இந்த மன்சூருடைய காடையர்கள் தான் இந்த கட்சியை செய்தார். நான் இந்த கட்சிக்காரன். எனக்கு அடிச்ச மன்சூரால் எனக்கு அடிச்ச.
சம்மாந்துறை இளைஞர் காங்கிரஸ் தலைவராக நான் இருக்கிறேன். இந்த சம்மாந்துறை இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறேன். நான் கடந்த 8 வருஷமாக இந்த கட்சிக்காக பாடுபட்டு பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை சேர்த்து கஷ்டப்பட்டு கட்சிக்காக பாடுபட்ட என்னை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூருடைய ஆதரவாளர்கள் அடியாட்கள் என்ன செய்கிறாங்க, இந்த கட்சியில் நான் இருக்கக்கூடாது, பொறாமையின் காரணமாக அவர்கள் சவாலாக நான் வந்து விடுவேன் என்றதுக்காக என்னை இந்த கட்சி விட்டு வெளியேற்றுறதுக்காக செய்த சதிதான் இந்த காத்தான்குடி மாநாட்டுக்கு நான் கலந்து கொள்ளக்கூடாதுன்றதுக்காக வேண்டி முழுக்க முழுக்க மன்சூர் எம்பியுடைய ஆதரவாளர்கள் செய்த கைங்கரியம் தான் இந்த இது. கட்சியுடைய தலைமையும் கட்சியும் என்னை அரவணைத்து இந்த கட்சியுடைய மாநாட்டில் கலந்து கொள்ளும் செல்லுகின்ற பொழுது, ஆனால் இந்த மன்சூர் எம்பியினுடைய காடையர் கூட்டம் ஒன்று இந்த இதில் கலந்து கொள்ளக்கூடாது என்று எங்கள் மீது அடாவடித்தனம் புரிய வந்த சம்பவம் தான் காத்தான்குடி நடந்தது. கட்சி எங்களை மதிக்கின்ற பொழுதும் தனிநபர் மன்சூர் எம்பி அவர்கள் இந்த கட்சியை வேண்டும் என்று குழப்புவதற்காக நடவடிக்கை எடுத்த கைங்கரியம் இந்த பிரச்சனை தான் இங்கு நடந்த பிரச்சனை. கட்சிக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு தனிநபர் மன்சூருங்கிறதுக்கு அவருடைய அடியாட்களை வைத்து இந்த கட்சியை குழப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கிறது. இந்த கட்சி உடனடியாக இதற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை.
இது சம்பந்தமாக நீங்க கட்சியின் தலைவருக்கு சொன்னீங்களா?
கட்சியினுடைய தலைவருக்கு பரிபூர்ணமாக தெரியும். கட்சியினுடைய உயர்கூட உறுப்பினர்கள், கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லோரும் புடை சூழ்ந்து பார்த்து நிற்கத்தக்கதாக தான் இந்த சம்பவம் நடைபெற்றது. அனைவருக்கும் இந்த சம்பவம் தெரிந்திருக்கும் என்று நான் சொல்லுவேன்.